வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பரங்கிக்காய் வச்சு ஒரு பொரியல் ரெசிபி தாங்க. பரங்கிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து ஒரு மூணு விதமான பேர் இருக்குது, அதை சொல்கிறேன். பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா அரசாணிக்காயின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா மஞ்சள் பூசணிக்காய். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பரங்கிக்காவை இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கோங்க. தோல் சீவி எடுத்ததை உள்ளே இருக்க சீட்ஸும் ரிமூவ் பண்ணிடுங்க. அடுத்து இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க, ரொம்ப குட்டியாகவும் போட வேண்டாம். ஏன்னா அது வந்து டக்குன்னு குழஞ்சிரும். அதனால் ஒரு மீடியம் சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸ். இப்போ எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து இதுக்கு தேவையான பொருள் ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். இதையும் நல்லா பொடி பொடியாக குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயமும் நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு அந்த கடாய் ஹீட் ஆனதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் கடுகு அரை ஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அது கட் ஆகிடுச்சு, ஆனால் நீங்கள் தாளிக்கும் போது சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கணும். இது வதங்கி வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பரங்கிக்காய், அதை இதோட சேர்த்துருங்க. பரங்கிக்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த காய் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து மிளகாய் தூள், நம்ம குழம்புக்கு போடுவோம் இல்லையா, அந்த மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் வந்து சாம்பார் பொடி அதையும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ தண்ணி விடணும். தண்ணி நிறையா விடாதீங்க, கொஞ்சமாக விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து டக்குன்னு குழஞ்சிரும். இது ஒரு சாஃப்டான காய், அதனால் டக்குன்னு குழஞ்சிரும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது வந்து இப்போ நீங்கள் அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆகிடும். க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் திருப்பி ஓப்பன் பண்ணி கொஞ்சம் அப்பப்போ நீங்கள் நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். இதை பார்த்திங்களா, இப்போ நல்லா காய் சாஃப்டாக வந்துருச்சு.
இப்போ இன்னும் நல்லாவே இது குக் ஆகிடுச்சு. இப்போ அடுத்து இதுக்கு வந்து நம்ம தேங்காய் அரைச்சி போட போகிறோம். நீங்கள் தேங்காவை துருவி போடுறதுனாலும் துருவி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை துருவத்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா பூ மாதிரி சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அவ்வளோதான். தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அப்படியே மிக்சியில் தேங்காய் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. அடுத்து ஃபைனலாக இதில் வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. அது வந்து இன்னும் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். வெல்லம் சேர்க்குறதால இனிக்குமான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக அது இனிக்காது. அது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்து இதில் கொஞ்சமாக தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட பரங்கிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.